வணக்கம் நண்பர்களே. இதோ நாம் இன்று பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது ஆந்திர மாநிலம் நெல்லூர் நகர்ப்பகுதியில் அமைந்திருக்கும் ஜொன்னவாடா காமாட்சி அம்மன் ஆலயமாகும். 1000 ஆண்டுகளுக்கு, குறைந்தபட்சம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் நிர்மாணிக்கப்பட்டு இன்று வரை பக்தர்களால் போற்றி பாதுகாக்கப்பட்டும் இந்த இறைவியால் பாதுகாக்கப்படும் மக்களால் அலங்கரிக்கப்பட்டும் வரும் அழகிய ஆலயம்தான் இந்த ஜொன்னவாடா காமாட்சி அம்மன் ஆலயமாகும். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன், மதுரையில் மீனாட்சி அம்மன், காசியில் விசாலாட்சி அம்மனாக வீற்றிருக்கும் இந்த சக்தி அம்பாள் ஆந்திர மாநிலத்தின் நெல்லூர் நகர்ப்பகுதியில் காமாட்சி அம்மனாகவே பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அம்மனை நேரடியாக தரிசிக்கும்போது நம் உள்ளங்களில் உண்டாகும் உவகைக்கு அளவில்லை. நேரில் வந்து கண்டு ரசிக்கும்போது நம் வாழ்நாளில் காணற்கரிய ஒரு காட்சியை கண்ட இன்பம் நிச்சயம் கிடைக்கும். அப்படி ஓர் அற்புதமான ஆலயம்தான் இந்த ஜொன்னவாடா காமாட்சியம்மன் ஆலயம். கோபுர தரிசனம் என்பது கோடி புண்ணியம் என்பார்கள். ஆலய தரிசனம் என்பது 1000 புண்ணியம் என்பார்கள். இந்த சக்தி அம்மனை வழிபடும்போது இத்தனை புண்ணியங்களும் சேர்ந்து எத்தனையோ வரங்களாக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வந்து சேரும். நிம்மதியாக நாம் வாழ்நாளை கடந்துவிட நமக்கு கரையேற்றும் கப்பலாக இந்த ஆலயம் விளங்கும். அப்படி ஓர் அருமையான அருள்பாலிக்கும் அம்மனாக வீற்றிருந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார் காமாட்சி அம்மன். மல்லிகார்ஜுனர் இங்கு அம்மனுக்கு உடனுறைந்து வீற்றிருக்கிறார். அப்படி ஓர் அற்புதமான ஆலயம். வாய்ப்பு கிட்டும்போது வந்து பாருங்கள். இறைவனின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.